வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் நதி பெருக்கெடுத்து ஓடுற அழகை பத்தி கம்பர் வரைஞ்ச ஒரு அட்டகாசமான பாட்டை பார்க்க போறோம். இந்த வெள்ளம் எப்படி இருக்குதுன்னு கம்பர் சொல்ற அழகே தனி. சரி, நேரா பாட்டுக்கு போவோம்.
பூ நிரைத்தும் மென் தாது பொருந்தியும் தேன் அளாவியும் செம் பொன் விராவியும் அனை மா மத ஆற்றொடு அளாவியும் வான வில்லை நிகர்த்தது அவ் வாரியே.
இப்போ இதோட அர்த்தத்தை பார்ப்போம். கம்பர் என்ன சொல்றார்னா, இந்த வெள்ளம் இருக்கே அது வெறுமனே தண்ணி மட்டும் இல்லையாம், அதுல என்னென்னமோ இருக்காம். முதல்ல பூ நிரைத்தும், விதவிதமான பூக்கள்லாம் அந்த வெள்ளத்துல மிதந்து வரிசையா போகுதாம். அடடா, என்ன ஒரு காட்சி! கண்ணுக்கு குளிர்ச்சியா பல வண்ணங்கள்ல பூக்கள்லாம் மிதந்து போறத நினைச்சு பாருங்க. ஆஹா! அடுத்து மென்தாது பொருந்தியும், பூவுல இருக்கிற மென்மையான மகரந்த பொடிலாம் அந்த தண்ணியோட கலந்து மிதக்குதாம். அந்த மகரந்த பொடி தண்ணிக்கு ஒரு தனி மணத்தையும் ஒருவித பளபளப்பையும் கொடுக்குது பாருங்க. அதுக்கப்புறம் தேன் அளாவியும், அந்த பூக்கள்ல இருந்த தேன்லாம் தண்ணியோட கலந்து ஓடுது. அட, தேன் கலந்த வெள்ளம் கொஞ்சம் இனிப்பாவும் இருக்கும்ல. அடுத்து என்னவாம், செம்பொன் விராவியும், ஆத்துல தங்கத் துகள்கள்லாம் அடிச்சிட்டு வருதாம். செம்பொன் நிறத்துல தண்ணி ஜொலிக்குதுன்னு கம்பர் சொல்றாரு. தங்கத் துகள்கள்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு கேக்குறீங்களா? அது அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் ஆத்துல குளிக்கும்போது அவங்க நகைகள்ல இருந்து உதிர்ந்திருக்கலாம், இல்ல இயற்கையாவே மண்ணுல இருந்திருக்கலாம். கம்பர் கற்பனைக்கு ஒரு அளவே இல்லை. கடைசியா அனைமா மத ஆற்றொடு அளாவியும், யானைகளோட மதம் இருக்குல்ல, அதுவும் இந்த தண்ணியோட கலந்து ஓடுதாம். யானைகள்லாம் ஆத்துல குளிச்சுட்டு போகும்போது அதோட மதம் தண்ணியில கலந்து ஒரு தனி வாசனையை கொடுக்குது. இப்படி பூக்கள், மகரந்தம், தேன், பொன், யானையோட மதம்னு எல்லாம் கலந்து அந்த வெள்ளம் எப்படி இருந்ததாம் தெரியுமா? வானவில்லை நிகர்த்தது அவ்வாரியே. வானவில் மாதிரியே பல வண்ணங்களோட ஜொலிச்சுதாம். பாத்தீங்களா, சாதாரண வெள்ளத்தை கம்பர் எப்படி வர்ணிச்சிருக்காருன்னு. ஒரு வானவில்லையே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டார். இதுதான் கம்பரோட தனித்துவம். வெறும் தண்ணியை கூட இப்படி அழகா கற்பனையா ஒரு ஓவியம் மாதிரி வரையறதுக்கு கம்பரால மட்டும்தான் முடியும். என்ன சொல்றீங்க?